ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இனி நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உன்னை எதிர்பார்த்து தான் பிறர் நிற்கப் போகிறார்கள். பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். ஆம் செல்லமே, இனி நடப்பதெல்லாம் அனைத்தும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீ உயரும்படியாகத்தான் இருக்கும். நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைகிறோமே என மட்டும் வருந்தாதே. தோல்வி எல்லாமே வெற்றிக்கான படிக்கற்கள் என்று நீ நினைத்துக்கொள். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நம்பிக்கையுடன் என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? முடியாதது எதுவும் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய் அல்லவா? அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று என் நேரமும் என் முன் நின்று புலம்பி அழுது என் புலம்புவது என்னால் கேட்க முடிகிறது. ஆம் செல்லமே, இதோ உன்னுடைய துயரங்கள் தீர்ந்துவிடும். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்குத்தான் வரப்போகிறது. சாயப்பா, என் சாயப்பா என்று என்னை அழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை பரிசாக அளிக்கப் போகிறேன். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் வருந்தி கொண்டும் இருக்க வேண்டாம். இதோ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீயும் அறிந்து கொள். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். ஆம், வரும் புதன்கிழமை அன்று நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. என் மீது முழுமையான நம்பிக்கை வை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்து நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன்னால் நம்ப முடியாத பெரிய பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகிறது. அதுவும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. வாழ வழிகள் பல உண்டு. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்கும் தான். பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு பயணிக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் கண் இமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. அப்பொழுது நீயே ஆச்சரியப்படுவாய். நடப்பதெல்லாம் நன்மைக்காகத்தான் என்பது. நீ நிச்சயம் விடுபட வேண்டும். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தினாலும் உன் மீது காட்டும் அன்பில் குறை ஏதும் வராது. ஆம் செல்லமே, ஒருவர் மீது மட்டுமே நீ அன்பு செலுத்த வேண்டும் என்பது ஆதிக்கமாகும். அந்த ஆதிக்க குணத்திலிருந்து நீ நிச்சயம் விடுபட வேண்டும். ஆகவே அப்படி என்றால் நீ எல்லோரிடமும் அன்பு செலுத்தினாலும் உன் மீது காட்டும் அன்பில் குறை ஏதும் வராது. நீ மிகவும் சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் மனம் கலக்கங்கள் எல்லாம் தீரப்போகிறது. நீ உன்னுடைய மன உளைச்சலில் இருந்து விடுபட்டு அதீத சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது என்பதுதான். உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது என்று நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். என் செல்ல பிள்ளைக்கு என்ன ஆயிற்று? ஏன் இந்த கவலை? வாழ்க்கை என்பது ஒவ்வொருவரையும் சார்ந்துதான் உள்ளது. உனக்கான தேவை அவர்களை சார்ந்துதான் இருக்கும். அதனால் உன்னோட ஒவ்வொரு தேவையையும் அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். அவர்களிடம் போய் நீ கேட்பதை உன்னோட சுய கௌரவம் பாதிக்கும் என்று எண்ணுகின்றாய். ஆண்டவனிடம் வேண்டும் போது குறையை தீர்த்து வையுங்கள் என்று வேண்டுகிறாய். நீ என்னை உயிராய் நினைப்பதால் தான் என்னிடம் வேண்டி கேட்கிறாய். அப்போது நான் உனக்கு உதவுகின்றேன். எப்படி நீ யாரை சார்ந்து இருக்கின்றாயோ அவர்கள் மூலமாக, அதனால் சுயமரியாதை கௌரவம் என்று இருக்க வேண்டாம். அவர்கள் உன்னிடம் கோபப்படும் போது உன் மனவழி, நமக்கு ஒரு வேலை இருந்தால் நாம் யாரையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டாம் என்றுதானே நினைக்கின்றாய். அப்படி இல்லாதது தானே இந்த நிலைமை. சற்று யோசித்தான் பாரு. அப்படி இல்லை என்றால் இந்த நிலைமை இருக்காது என்று நினைக்கிறாயா? ஆம், நீ நினைப்பதும் சரிதான். அதற்காகத்தான் உன்னை நான் தயார் செய்கிறேன். அடுப்பில் தீ வேகமாக எரிந்தால்தான் உனக்கான சமையல் சீக்கிரம் தயாராகும். அதே போலவே தான் நீ வாழ்க்கையில் சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வரவே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. வெற்றிக்கான முதற்படியே நிராகரிப்பும் தோல்வியும் தானே. அதை நீ வேதமாக எடுத்துக்கொண்டால் எடுத்த காரியம் வெற்றியில் மட்டும்தான் முடியும். இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பியவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். சாயப்பாவை ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு தத்துவத்தை விளக்கும். அந்த மாதிரியான ஆற்றல் நிச்சயமாக இருக்கிறது. அவருடைய வாழ்வியல் முறைகளை என்னுடைய வாழ்வியல் முறைகளை நுட்பமாக கற்றுக்கொண்டால் உனக்கு ஒருபடி முன்னேற முடியும். என்னுடைய நாமத்தை கூறி அன்றாட நாளில் உன்னுடைய வாழ்க்கையை நடத்தி ஒவ்வொரு நிகழ்வையும் நீ பார்த்து அதிலிருந்து நான் சொல்லும் அறிவுரைகளை பின்பற்றினால் உனது வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கும். என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையின் மீதிருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது உனக்கு. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. ஆகவே இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு நாளையும் நீ பரிதவிப்போடு தான் நகர்த்தி வருகிறாய். பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த சாயப்பா உயிரையும் கொடுப்பேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களையும் நாளை நிச்சயமாக மாறும். நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீயே அதிசயப்படுவாய். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டிருந்ததால் தான் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இனி எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா. சாயி ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நான் அள்ளி அள்ளி தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சி பற்றியும் உன்னால் நிச்சயமாக சிந்திக்க முடியும். கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாக நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே. இந்த உலகில் ஏமாறாதவர்களே யாருமே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் நீ உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக நாளை காலை உன் கையில் வந்து சேரும். உனக்கான நாளை நல்ல பொழுதாகத்தான் விடியும். நிம்மதியாக இப்பொழுது தூங்கு என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. நிம்மதியாக தூங்கி நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கு நாளை நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.